வணக்க நண்பர்களே! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த பதிவு எதை குறிச்சுன்னா, பொய்யான அன்பு. அதாவது நம் தேவைக்கேற்ப பழகிட்டு விட்டுட்டு போகிறவங்க அன்புன்னு பேரில். அப்புறம் நம்ம கூடயே இருந்துக்கிட்டு நண்பனுங்கிற ஒரு உறவு வந்து நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த ஜென்மங்களுக்கு தான் அந்த பதிவு. அன்பு அன்புங்கிறது வந்து இந்த உலகத்தில் கிடைக்காதது. உண்மையான அன்புங்கிறது கிடைக்காதான். அப்படி கிடைச்சா இறுக்கி பிடிச்சிக்கோங்க, அப்படி விட்டுறாதீங்க. ஏன்னா அன்புங்கிற வார்த்தையை சொல்லி சில மனிதர்கள் சில பேரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. பணங்காசுங்கிறது இன்றைக்கி ஏன்ட்ட இருக்கும், நாளைக்கு உங்கள்கிட்ட இருக்கும். அது வந்து நிலையற்றது. ஆனால் உண்மையான அன்பு உள்ள மனிதன் கிடைக்கிறது வந்து வரம். அது நண்பனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக வேணுமானாலும் இருக்கலாம். உண்மையாக நம்ம மேலே ஒருத்தவங்க அன்பு செலுத்துகிறாங்களா, அவங்கள இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அவங்க தான் உங்களுக்கு கடைசி வரையும். அப்படி ஒரு உறவு வந்து இப்போ உள்ள காலங்களில் கிடைக்கிறது வந்து அரிது. அப்படி கிடைச்சிருந்தா நீங்கள் லக்கி தான். அன்பு ஒரு மனிதன் மேலே நம்ம வந்து இது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அவங்க மேலே உண்மையான அன்பு நம்ம வச்சுருந்தோம்னா அதை கடைசி வரையும் அவங்க அவங்க கூட பயணம் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உண்மையாக இருங்க, பிரியமாக அவங்களோட அன்பு வைங்க. இல்லையா அவங்கள பிடிக்கலையா, அந்த கரையிலேயே அந்த பயணம் தொடக்கத்திலேயே அவங்கள வந்து சொல்லிடுங்க, உன்னை எனக்கு பிடிக்கல, அவன் மேலே எனக்கு சிநேகம் இல்லை அப்படின்னு. அவங்கள அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நடுக்கடலில் கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா உலகமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பியிருப்பாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படி சொல்லி நம்பியிருப்பாங்க. உங்களை வந்து அந்த கடவுளுக்கு அடுத்தபடின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. அவர் அவ்வளோ நல்லவர் அப்படி சொல்லி நினச்சிருப்பாங்க. அப்படி வந்தவங்களை வந்து நீங்கள் நடுக்கடலில் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா, ப இது நீச்சல் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், வந்துடுவான். நீச்சல் தெரியாதவங்க பாவம் இல்லையா? அது ஒரு பயணம், பயணம் பண்ணுற மாதிரியே தான். வெகு தூரம் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இடையில விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாது. அப்படி ஒரு சிர சிரமத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. அந்த உறவை, அன்புங்கிற ஒரு உறவை உறவை வந்து காயப்படுத்திடாதீங்க. அந்த வார்த்தையை சொல்லி யாரையும் காயப்படுத்தாதீங்க. பிடிக்கலையா, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க. பயணம் வெகு தூரம் பண்ணிவிட்டு அவங்கள காயப்படுத்தி விட்டுட்டு வந்துடாதீங்க.